உலகத்தில் அறிவியல் கூட ஆமா இது உண்மைதான் அப்படின்னு தலையசைக்க வேண்டிய ஒரு கோயில் இருக்குன்னா நம்புவீங்களா? அதுதான் சிதம்பரம் நடராஜர் கோயில். இங்கு நடக்கிற அதிசயங்களை கேட்டு முடிச்சதும் அடடா, இது வெறும் கோயில் அல்ல, இது பிரபஞ்ச ரகசியம் என்பது நமக்கே புரியும். இந்த வீடியோவில் உள்ள ஒவ்வொரு தகவலும் உங்களை ஆச்சரியப்படுத்தும். முதலில் சிதம்பரம் கோயிலில் நமது கவனத்தை ஈர்ப்பது நடராஜரின் திருவுருவம். அவர் நடனமாடும் தோற்றத்தில் அமைந்துள்ளார். இந்த உருவம் பிரபஞ்சத்தின் இயக்கத்தை குறியீடாக விளக்குகிறது. வலது கையில் உள்ள தமறு உருவாக்கத்தை, சிருஷ்டியை குறிக்கின்றது. இடது கையில் உள்ள தீ அழிவை, சம்ஹாரத்தை சுட்டி காட்டுகின்றது. அபயமுத்திரை பாதுகாப்பையும் அருளையும் வெளிப்படுத்துகின்றது. காலடியில் மிதிக்கப்பட்ட உருவம் அகங்காரத்தையும் அறியாமையும் அழிப்பதை குறிக்கின்றது. இவ்வாறு உருவாக்கம், பாதுகாப்பு, அழிவு ஆகியவை ஒரே உருவத்தில் இணைந்துள்ளன. இதனால்தான் உலகின் மிகப்பெரிய அணு ஆராய்ச்சி மையமான CERN-இல் நடராஜரின் சிலை வைக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் பிரபஞ்சத்தை ஒரு இயக்க நடனமாகவே பார்க்கின்றனர். அடுத்து கோவிலின் மிக முக்கியமான ரகசியத்தை பார்ப்போம். சிதம்பர ரகசியம். தங்க கூரையுடன் கூடிய சித் சபையில் நடராஜருக்கு அருகில் ஒரு திரை உள்ளது. ஆரத்தி நேரத்தில் அந்த திரை விலக்கப்படும் போது அங்கு எந்த சிலையும் இல்லாமல் வெறும் வெற்றிடம் மட்டுமே தெரியும். இதுவே ஆகாச லிங்கம், அதாவது உருவமற்ற சிவனின் தன்மை. சிதம்பர ரகசியம். இங்கு சிவன் மூன்று வடிவங்களில் வழிபடப்படுகிறார். உருவமுள்ள நடராஜர், அரை உருவமுள்ள லிங்கம், உருவமற்ற வெற்றிடம். திரை மாயையை குறிக்கின்றது. திரை விலகும்போது நமது வாழ்க்கை நிலையற்றது, ஆனால் ஆத்மா நித்தியமானது என்ற உண்மை புலப்படும். சிதம்பரம் கோயிலில் ஆன்மீகம் மட்டுமல்ல, கணிதம் மற்றும் அறிவியலின் அற்புதமான உதாரணம். கோவிலின் கட்டமைப்பு மனித உடலை பிரதிபலிக்கின்றது. 9 வாயில்கள் உடலின் 9 துவாரங்களை சொல்கின்றன. தங்க கூரையில் 21,600 தங்க ஓடுகள் ஒரு நாளில் மனிதன் எடுக்கும் மூச்சுகளின் எண்ணிக்கை. 72,000 தங்க ஆணிகள் உடலில் உள்ள நாடிகளின் எண்ணிக்கை. மேலே உள்ள 9 கலசங்கள் 9 வகையான சக்திகளை குறிக்கின்றன. அடுத்து நடராஜரின் உருவம் இதயத்தின் இடத்திலிருந்து சற்று ஒதுங்கி அமைந்துள்ளது. இவை அனைத்தும் ஒரே செய்தியை தான் சொல்கின்றன, மனிதனுக்குள் தெய்வம் உறைகின்றது என்று. ஆரத்தி நேரத்தில் சித்சபையில் நின்றால் சிலர் தரையில் லேசான அதிர்வை உணர்கின்றனர். இது கோவிலின் ஒளி அமைப்பு காரணமாக ஏற்படுகின்றது. மந்திரங்கள், மணி ஓசை, இசை ஆகியவை ஒளியை பெருக்கி உடலுடன் ஒத்திசையை ஏற்படுத்துகின்றன. இதனால் மன அழுத்தமும் எண்ண அலைச்சலும் குறைந்து ஆழமான அமைதி கிடைக்கின்றது.
இக்கோயிலின் தனி சிறப்பு என்னவென்றால், இது ராஜாக்கள் அல்லது மடங்களால் ஆளப்படுவதில்லை. பக்தர்களின் வம்சாவளியினரான தீட்சிதர்களின் நிர்வாகமே செய்கின்றனர். எல்லா திருவிழாக்களும் பக்தியால் இயங்குகின்றன. இது உண்மையான பக்தர்களின் ஆலயம். நண்பர்களே, ஒருமுறை சிதம்பரம் சென்று சித்சபையில் திரை விலகும் அந்த கணத்தை அனுபவியுங்கள். வானை நோக்கும்போது ஒரே உணர்வுதான் தோன்றும். இந்த உலகம் நாம் நினைப்பதை விட ஆழமானது. அது சிவனின் ஆனந்த தாண்டவம். சிதம்பரம் வெறும் கோயில் அல்ல, அது உண்மை, ஞானம், நம்முள் உறையும் தெய்வத்தை விழிப்புணர்வு செய்யும் இடம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து மேலும் இது போன்ற வீடியோக்களை பெற Legacy Lens சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.